ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டாம் வசனம், உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. ஆம் பிரியமான தேவச்சனமே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தீர்க்கதரிசி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கர்த்தர் தீர்க்கதரிசி மூலியமாய் பேசுகிறார். உங்களுடைய அக்கிரமங்கள், உங்களுடைய பாவங்கள் நிமித்தமாய் தேவனை நீங்க தரிசிக்க முடியாது, தேவன் உங்களை விட்டு பிரிகிறார் என்பதை கர்த்தர் அந்த இடத்துல உரைக்கிற வார்த்தையாய் காணப்படுகிறது. ஆம் பிரியமான தேவச்சனமே, நம்முடைய பாடுகளுக்காக, நம்முடைய துக்கங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, பாவத்திற்காக ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினார். நம்மளை கழுவி சுத்திகரித்து பாதுகாக்கிற ஒரு தேவனாய் காணப்பட்டார். நாம் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழும் பொழுது கர்த்தருடைய முகம் நமக்கு தெரியாத நிலைமையில போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையாய் மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்காக தான் தேவ பிள்ளைகளை, நம்மிடத்துல இருக்கிற எல்லா பாவங்களும் ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்துல அவங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரை தேடும் பொழுது கர்த்தர் அவங்களுக்கு உதவியாய் காணப்படுகிறார், நன்மைகளை செய்கிறவராய் காணப்படுகிறார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை, அக்கிரமங்களை செய்யும் பொழுது கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு தூரமாய் போயிடுவாருங்க. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டாருங்க. மீண்டும் நம்ம பாவத்துக்குள்ள போகும் பொழுது, அக்கிரமங்களுக்குள்ள போகும் பொழுது ஆண்டவரை மீண்டும் மீண்டும் நாம் சிலுவையில அறியக்கூடிய ஒரு சூழ்நிலை நினைவுகளை நம்ம நினைவு கூறுகிறதாய் நமக்குள்ளே காணப்படுகிறதா இருக்கு. ஆம் பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையான பாவங்கள் நம்ம காணப்பட்டாலும் இனி அந்த பாவத்திற்கு நம்ம இடம் கொடுக்காதபடி தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து அவருக்கேன்று நம்ம வாழும் பொழுது கர்த்தர் அதுல பிரியப்பட்டு ஆண்டவர் நமக்குரிய எல்லா நன்மையும் கிருபையும் தொடரச் செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவச்சனமே, இன்றே நம்முடைய வாழ்க்கையில செய்த எல்லாவற்றையும் விட்டுட்டு, உலகத்துடைய காரியங்களை விட்டுட்டு இயேசுவை மாத்திரமே நோக்கி பார்த்து, ஆண்டவரே எனக்காக மரித்தது, ஆண்டவரே எனக்காக உயிர்த்தெழுந்த இந்த நேரத்துல நான் நினைவு கூறுகிற ஆண்டவரே, மீண்டும் மீண்டும் உங்களை நான் சிலுவையில அறிய மாட்டேன் ஆண்டவரே ராஜா, என் பாவத்துக்கு ஒரு தடவை நீங்க மரித்தீங்க, மீண்டும் நீங்க மரிக்க கூடாது என்று சொல்லி கர்த்தரிடத்துல நீங்க ஒப்புரதல் ஆகி ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆண்டவர்கிட்ட இன்றே வாக்கு கொடுங்க, இசப்பா இனி நான் எந்த பாவம் செய்ய மாட்டேன், உம்மை விட்டு நான் தூரமா போக மாட்டேன், எந்த அக்கிரமங்களும் நான் செய்ய மாட்டாப்பா, ஏனென்றால் உங்களுடைய முகம் எனக்கு தேவை, உங்களுடைய முகங்கள் நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கை இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல வாங்க, சபையை தேடுங்க, ஊழியத்துல நீங்க வாங்க, சபையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்றதை நீங்க கேளுங்க, வேதத்தை வாசிங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். எந்த பாவமும் உங்களை அணுகாதபடி கர்த்தர் பாதுகாக்கிற இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, பாவங்களை அறிக்கையிடுங்க. இனி வாழ்கின்ற ஒவ்வொரு காலத்திலும் இயேசுவுக்காக.